ஹலோ ஃப்ரெண்ட், நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நான் ஒரு இட்லி பொடி வந்து இங்கே பாருங்கள், நான் இது வந்து செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். ஏற்கனவே முருங்கைப்பூ முருங்கைக்கீ தலையில் நம்ம வந்து இட்லி பொடி சாதத்துக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் இது ரொம்ப ஈஸியாக, வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நான் எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, பூண்டு, பெருங்காயம், புளி ரெண்டு துண்டு, உளுந்தம்பருப்பு, மிளகாய், கருவேப்பிலை கருவேப்பிலை இது பாருங்கள் கடலைப்பருப்பு, இது பாருங்கள் பொட்டுக்கடலையும் பொட்டுக்கடலையும் மிளகு ஒரு ஸ்பூனு, இது துவரம்பருப்பு, இது அரிசி, இது முருங்கைக்கீரை. பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா நான் வந்து நிறையா எடுத்திருக்கேன். இது எல்லாம் சேர்த்து நம்ம உப்பு உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம இந்த பொடியை செஞ்சுருக்கோம் பாருங்கள். இது நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன்னு பாருங்கள். ஒரு சட்டி, இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த முருங்கைப்பூ வந்து நம்ம வந்து முருங்கை இலை வந்து செஞ்சு சாப்பிட்றதோட இதை அடிக்கடி டெய்லி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றலாம், சும்மா வெறுமனேன்னு வறுக்க வேண்டாம். நான் எண்ணெய் நல்லா கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பூண்டுவை போட்டுக்கலாம். அடுத்தது இந்த புளியையும் போட்டுக்கிறோம். இந்த பெருங்காயத்தை நான் போட்டுக்கிறேன். பூண்டு நல்லா வதங்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து மிளகா வந்து எனக்கு ஏற்ற மாதிரி இவ்வளோ ஜாமானுக்கும் நம்ம உரப்புக்கு தகுந்த மாதிரி இந்த மிளகா ஒரு பத்து மிளகாக்கு மேலே எடுத்துருக்கேன். அடுத்தது நம்ம ஒன்று ஒன்றா போட்டோம்னா இறக்கிறது கஷ்டம், அதனால கடலைப்பருப்பு போட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பூண்டு வந்து உங்களுக்கு தண்ணி சுண்டிக்கிட்டு இருக்கும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த அரிசியை நான் போடுறேன் பாருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த உளுந்து உளுந்தை நான் போடுறேன். அடுத்தது துவரம்பருப்பு. துவரம்பருப்பு நல்லா ஒரு, அதாவது இது வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். ஏன்னா இது எனக்கு சட்டுன்னு யூஸ் ஆயிடுது. அதனால நான் வந்து இதை போட்டு இந்த மாதிரி நம்ம வறுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இந்த மிளகு இது பாருங்க, இது வந்து நல்லா ஒரு ஸ்பூனு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் சேர்ந்த மாதிரி வருங்குது பாருங்க. இது பாருங்க, அரிசியும் நல்லா வறுக்குது பாருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இந்த நெடக்கடலையே போடலாம். தோலெல்லாம் உரிக்க வேணாம். பொட்டுக்கடலையும் போட்டேன். அடுத்தது உப்பு. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி வதக்கிறதுனால நல்லா இது பாருங்க, கருவேப்பிலை நான் நல்லா காஞ்ச கருவேப்பிலை ஒரு கைப்பிடி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த முருங்கைக்கீரையை கடைசியாக ஃபஸ்ட்டு பூண்டு போட்டால் தான் அந்த ஈரசத்தெல்லாம் கொஞ்சம் இழுத்துக்கும். நம்ம கடைசி வரைக்கும் இது போடுறதுக்கு முருங்கைக்கீரையும் நமக்கு வாடை பச்சை வாசம் அடிக்காது. கருவேப்பிலை முழு இந்த பருப்பெல்லாம் போடுறது பச்சை வாடை வராது. அதுக்காக நான் இதை இந்த மாதிரி வறுத்துக்கிறேன்.
காம்பு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப காம்பு இல்லை, இது ஒரு சின்ன காம்பு தான். நம்ம இந்த மாதிரி பொடி செஞ்சு இட்லி, தோசை, அதே மாதிரி சாதத்துக்கு எல்லாத்துக்கும் இது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் இப்போ வந்து இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் ஊற்றுனதே தெரியல பார்த்தீங்களா? அந்த எண்ணெயே தெரியாது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஆறி இருக்குது. நான் இதெல்லாம் ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். இது நமக்கு வந்து ரொம்ப நல்லது. சாப்பாட்டுக்கு போடலாம். நம்ம பிள்ளைங்களுக்கு கீரையாக கொடுத்தா கூட சாப்பிடாதுங்க. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து நான் வந்து இதை அரைக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் சூடாக இருக்குது.
கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து இதை நான் அரைக்கிறேன். அரைச்சா இந்த பவுட்ரு ரொம்ப இப்படியும் கொடுக்கலாம். ஆனால் பாருங்கள், எண்ணெய் ஊற்றி நான் வந்து வறுத்ததில் ஒன்றுமே தெரியாது, காரல் அடிக்காது. நம்ம இப்போ நம்ம நைஸாக அரைக்கணும், கொஞ்சம் ஆறட்டும். இதில் பாருங்கள், கொஞ்சம் இந்த பொடியில் ஒரு ஸ்பூன் போட்டாவே போதும். போட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்ம பெரியவங்களும் இதை சாப்பிடலாம். இது மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு தரம் இந்த பொடியை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், பெஸ்ட்டு. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய். ஒரு க லைக் பண்ணுங்கள். தப்பாக இருந்தாலும் சொல்லுங்கள். நான் இதில் வந்து இப்போ திட்டத்தட்ட ஒரு பத்து பொருள் சேர்த்துருக்கேன். பத்து பதினோரு பொருள் உப்போடு சேர்த்து பதினோரு பொருள் சேர்த்துருக்கேன். நீங்களே இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்.